ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, கடவுள் சிந்தனை மனதில் பதிய வேண்டும். உலக இன்பங்களுக்காக ஒருபோதும் வழி தவறிவிடாதே. கடவுள் உங்களிடமிருந்து எல்லாவற்றையும் எடுத்து உங்களை ஒன்றுமில்லாதவராக்கினால் வருத்தப்படாதே. ஏனெனில் கடவுள் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கப் போகின்றார். அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க தொடங்குவார். உன் வாழ்க்கையில் பல வருடங்களாக இருந்த இருள் இப்போது மறைந்துவிடும். எல்லா செயல்களையும் இறைவனின் செயல்களாக பார்த்தால் நாம் பற்றற்றவர்களாகவும் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டவர்களாகவும் இருப்போம். பிரார்த்தனை செய்யும் உதடுகளை விட சேவை செய்யும் கைகள் புனிதமானவை. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. இதை ஒரு முறையேனும் கேட்டுவிடு. இதை கேட்கும் நொடியிலிருந்து இன்று இரவுக்குள் உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கும். மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்று உன் குமுறல் என் செவிக்குள் எப்படி எட்டாமல் இருக்கும்? உனது வலிகள் எல்லாம் பறந்து போகும். அவைகள் உன்னை முள் போல் குத்துமளவிற்கு இருக்கலாம். ஆனால் அவற்றை அகற்ற நான் உன்னிடத்தில் இருக்கின்றேன். கஷ்டம் என சொல்லிக்கொண்டு இருப்பதால் நீ எதிர்கொள்ளும் கஷ்டம் மேலும் கடினமாகத்தான் இருக்கும். படிகளில் மேலே அடியெடுத்து வைக்கும்போது உன் கால்களின் வேகத்தை கவனி. அதே போல நீ கீழே அடியெடுத்து வைக்கும்போது உனது அடிகளை பார். இரண்டும் ஒன்று போலத்தான் இருக்கும். ஆனால் நீ எடுத்து வைக்கும் அடியில் மேலும் கீழும் வித்தியாசங்கள் இருக்கிறது. அதை போல வாழ்வில் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கான எல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும். அதே போல மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி அடிகள் வரத்தான் செய்ய வேண்டும். வாழ்வில் உயர்வு தாழ்வு என எல்லாம் யதார்த்தம்தான். ஆனால் அதை புரிந்து நீ எடுக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். வாழ்கின்ற வாழ்க்கை என்பது ஒரு வட்டத்தின் வடிவுகள்தான். அதனுள் நமக்குள் நாம் ஈட்டிக்கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கும் அபாயமணி. போகும் அடிகள் சரிதானா, அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உனக்குள் நீயே எச்சரிக்கும் அபாயமணி அது. உன் மனதில் உனக்கும் எழும் எச்சரிக்கை மணியாய் என் குரல் உனக்கு என்றும் இருக்கும். அந்த வட்டத்திற்குள் மாயை என்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் நீ போடும் வட்டத்திற்குள்ளே மாயையுடைய ஆதிக்கம் ஆரம்பிக்கும். அதுதான் என்னிடமிருந்து உன்னை தூரப்படுத்தி ஆசைகளை அருகில் கொண்டு வர வைக்கும். அவற்றை தடுக்க நீ உன்னை அந்த வட்டத்திற்குள்ளிருந்து இழுத்து கொண்டு மேலோங்கி வா. என் கையை தருகிறேன். என் பலத்தின் மொத்தமாக உன்னிடம் காண்பாய். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்வது என்று உனக்கு நான் உன் சாய்தேவா கூறுவதன் காரணம், அதில் உனது பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்விற்கு விருட்ச மரமாய் உருவாக்குவதற்காகத்தான். என்றும் என் அரவணைப்பில் வளர்ந்து நீ என்றென்றும் நீடோடி வாழ்வாய். வாழ்க்கையில் உள்ள சில தருணங்கள் ஏன், எப்படி என்ற கேள்விகளும், ஏன் பிறந்தேன், எதற்கு என்னை படைத்தீர்கள் என்ற புலம்பல்கள் உன் வாயிலிருந்து நீ பேசுகிறாயா? உன் புலம்பல் உனக்கான தீர்வாய் அமைந்துவிடும் என்று நினைக்கிறாயா? மேலும் அது உன்னை அந்த சூழலில் அமுக்கி மறுபடியும் உன்னை அதே சூழ்நிலைகளில் மேலோங்கத்தான் செய்யும். அந்த சூழ்நிலைகள் உன்னை அமுக்கி மூச்சை திணற வைக்கும். சுற்றியுள்ள சூழ்நிலை உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவைகள் உன்னை காயப்படுத்தாது. நான் உன்னை காப்பாற்றுவேன். வீணாய் உன் நிம்மதியை தேவையில்லாத விஷயங்களுக்காக தொலைத்து கொள்ளாதே. உனக்கு வர வேண்டிய நேரத்திற்கு எல்லாம் நல்லபடியாக வந்தடையும். அதற்கான காலமும் நெருங்கிவிட்டது. ஏக்கங்கள் கொள்ளாதே, அது உன்னை வெறுமையாக்கிவிடும். நமக்கென்று சாய் தேவா தரும் எல்லாம் நல்லதுக்கே. சில விஷயங்கள் நடக்க தாமதமானாலும் அதற்கென்ற காரணம் நமக்கு நல்லது மட்டுமாகவே இருக்கும். நல்லது என்ற விஷயம் கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் உனக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். என் கையிலிருந்து ஆசி பெற்று சந்தோஷமாக நீ வாழ்வாய். உன் வாழ்க்கையில் மழை அடித்து கொண்டே இருக்கிறது. என்ன செய்வது என்று அறியாமல் வெள்ளத்தில் தத்தளிக்கிறாயா? ஒதுங்கக்கூட இடைவெளி இல்லை, கண்ணீர் வழிகிறது என்று வருந்தாதே. உன் வாழ்க்கையில் புயலாய் சூறாவளியாய் வந்த அனைத்து சீற்றங்களும் வந்த தடம் தெரியாமல் மறையப் போகிறது. மாயை நிறைந்த இந்த உலகில் நேர்மறையாய் வாழ்வது என்பது சவாலான செயல்தான். நேர்மறையில் வாழும்போது எதிர்மறையின் தொந்தரவும் மாயை விதி என்ற ரூபத்தில் இருக்கத்தான் செய்யும். முன்னே உன் கால் சென்றால் நிழல்களாய் எதிர்மறை உன்னை பின்தொடரத்தான் செய்யும். அதனால் உன் மனதில் சோகம் என்ற நூலாம்படையை சேர விடாதே. அது உன் மனதை முழுக்க முழுக்க தூசியாய் ஆக்கிவிடும். உன்னை பாதிக்கும் எந்த ஒரு நிகழ்வையும் தூக்கி எறிந்து செல். உன் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. நீ என்னை உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைகள் என் செவிகளுக்கு வந்துவிடும். நிச்சயம் நான் அதை நிறைவேற்றுவேன். அதுவரை நீ பொறுமையோடு காத்திரு. நீ ஏன் இப்படி எதற்கெடுத்தாலும் கலங்கிக் கொண்டு இருக்கிறாய்? சற்று பொறுமையாக இரு. சிறிது தாமதமாகலாமே தவிர உனக்கு நடக்க இருக்கும் நன்மையை யாரும் தடுக்க முடியாது.
அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கிறது. நீந்தி தத்தளித்து வாழ்கின்ற வாழ்க்கை என்றைக்கு நமக்கு மாறும் என்று ஏக்கத்துடன் காத்து கொண்டிருந்தாயல்லவா? உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாறப்போகிறது. எல்லா சுப காரியங்களும் உனக்கு இனிமேல் நடைபெறும். அதை என் ஆசிர்வாதங்களுடன் அன்புடன் நீ பெறத்தான் போகின்றாய். பாக்கியம் கொண்ட ஆன்மா நீ. என் குரு, என் கடவுளும் உன்னை ஆசிர்வதிப்பார். இது உன் சாய்பாபாவின் என் சத்திய வாக்கு. நீ என்றுமே என் அருளும் ஆசியும் பெற்ற என் அன்பு குழந்தை. நானே கதி என்று வாழ்கிறாய். பிறகு ஏன் இந்த அழுகையும் மனக்குழப்பமும் உனக்கு? வாழ்வில் சில ஏமாற்றங்களை உனக்கு நான் தருகிறேன் என்றால் அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அமைதி கொள். நிலையான நிம்மதியை நீ பெறப்போகிறாய் குழந்தையே. நீ தினமும் என்னிடம் செய்யும் பிரார்த்தனையை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அதற்கான பலனை இந்த வியாழனில் உனக்கு நான் தருகிறேன். அதை நடத்தி தர வேண்டியது உன் தந்தையான என்னுடைய பொறுப்பு. எவருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன். பேருக்கு ஒரு புன்னகையை நீ முகத்தில் வைத்திருக்கின்றாய். ஊருக்கு நீ படும் துன்பங்களும் வேதனைகளும் தெரியாது. உனக்கு ஆறுதலாக பேசுவது போல சிலர் உன்னிடமே நடித்து நாடகமாடிக்கொண்டு இருக்கிறார்கள். அது அனைத்தும் நான் அறிவேன். உன் உள்ளத்தையும் நான் அறிவேன். என்னையன்றி இவ்வுலகில் உன்னை யார் அறிவார்? நீ எதற்கும் கலங்காதே. என் வார்த்தைகள் மீது மட்டும் நீ நம்பிக்கை கொள் என் குழந்தையே. நமது மனம் என்ற கூட்டில் எத்தனையோ எண்ணங்களும் சிந்தனைகளும், அவற்றில் நல்லதும் எதிர்மறையும் எத்தனைகள். உன்னை அறிந்தும் உன்னை அறியாமலும் எத்தனை எத்தனை மாற்றங்கள் உன் மனதில். இவைகள் எல்லாம் காற்றைப் போல அலைந்து கொண்டே இருக்கையில் உன் மனம் என்பதற்கு அமைதி என்ற வார்த்தையே எப்படி நுழையும்? உன் மனதை சாந்தமாக வைத்துக்கொள். உன்னை மாற்ற நான் அமைதியாகவும் செயல்படுவேன். கோபம் கொண்டு உன்னை மாற்றவும் செய்வேன். எனக்கு தேவை என் பிள்ளை மனதில் இருக்கும் எதிர்மறைகளை அறவே மாற்றி நேர்மறையாக மாற்றுவது மட்டுமே என் குறிக்கோள். வாழ்வில் அமைதியின்மை, கோபம் இவைகள் எல்லாம் உன்னை எல்லா விஷயங்களிலிருந்தும் தூரப்படுத்தும், உறவுகளிடமிருந்தும் தூரப்படுத்தும். அதனால் உன் மனதில் எழும் கோபத்தை குறைக்க முதலில் எல்லாவற்றையும் சாதாரண கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு. கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று நீ நினைத்தால் உன் அப்பாவை மனதார நினை. என் நாமத்தை நினைத்து என் கோபமானது என்னையும் என்னை சுற்றியுள்ளவர்களையும் ஒருபோதும் காயப்படுத்திவிடக்கூடாது என்று மனதார நினைத்து என்னை நோக்கி பிரார்த்திக்கத் தொடங்கு. நிச்சயம் சிறிது நேரத்தில் உன்னுள் எழும் மாற்றங்களை நீ உணர்வாய். இது கோபத்திற்கு மட்டும் பொருந்தும் மருந்துகள் அல்ல. உன் மனம் சஞ்சலமடைந்தாலோ அமைதியில்லாமல் இருந்தாலோ புத்தியும் மனமும் நேர்கோட்டில் இருந்தால்தான் உன் முடிவுகளும் அதை நோக்கி முற்படும், காரியங்களும் முறையாக அமையும். மனம் முடிவு எடுக்காமல் தடுமாறினால் நீ என்னை நினைத்து தியானிக்கலாம். நிச்சயம் உன்னுள் ஒரு தெளிவு பிறக்கும். நாம் இப்படி இருக்கிறோமே என்று வருந்துவது உன்னை நீ மாற்றிக்கொண்டு ஒரு நல்ல நிலையில் நல்ல குணங்களோடு இருக்கப் போகிறாய் என்பதற்கான அறிகுறி. அதனால் உன்னுள் எழும் அனைத்து நேர்மறை எதிர்மறை எண்ணங்களையும் கவனி. அதன் பிறகு நீ எப்படி மாற வேண்டும் என்று உனக்குள் நான் அறிவுரை செய்து கொண்டே இருப்பேன். அதை விசுவாசத்தோடு கேட்டு நடந்தால் நிச்சயம் நீ செம்மையடைவாய், நீ ஜெயமாக வாழ்வாய். ஒருவருக்கு இணையில்லாத புத்தி சாதுரியம் இருக்கலாம், ஆடாத அசையாத சிரத்தையும் இருக்கலாம். ஆனாலும் என்னை போன்ற பலமான குரு அமைவதற்கு தெய்வ பலம் அவசியம் வேண்டும். என் தங்கமே, நீ என்னிடம் வந்து வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் உன் தேவை அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன். உடல் அலைச்சல், மன உளைச்சல் உனக்கு ஏற்பட்டு இருக்கலாம். வாழ்வின் பாதையில் மாறி மாறி வரும் நிகழ்வுகளால் உன் பயணத்தில் இவைகள் நிகழும். ஆனாலும் உன் பாதுகாப்பை உறுதி செய்பவன் நான். என் நாமம் உச்சரிக்கும் உனக்கு ஒன்றும் ஆகாது. உன்னை சுற்றி எதிர்மறை அதிகமாகும் போது நீ கூடுதலாக கொஞ்சம் தியானம் செய்ய வேண்டும். என்னுடைய மந்திரத்தை கொஞ்சம் கூடுதலாக நீ உச்சரிக்க வேண்டும். நீ என்றும் என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய். அச்சமின்றி முன்னேறு. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். வாழ்க்கை என்பது ஒரு பட்டம் போல. அதன் நூல் உன் கையில் இருப்பதால் தான் அது நகர்கிறது என்பது நினைப்பது எவ்வளவு தவறோ அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் சில விஷயங்களும். எல்லா கஷ்டங்களும் முடிவடையும் காலம் என நிச்சயம் ஒன்று வரும். அதனால் நீ எதை குறித்தும் கவலைப்படாதே. ஏன் எப்போதும் எனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? அந்த எண்ணம் மிக தவறானது, ஆபத்தானதும் கூட. உன்னை சுற்றியுள்ளவர்களை முதலில் புரிந்து செயல்படு. அதை விட்டுவிட்டு உன் எதிர்பார்ப்புகளை அவர்கள் உடைக்கும் போது நீ கவலைப்படுகிறாய். உலகில் இன்று பலர் சுயநலமில்லாமல் எந்த செயல்களையும் பிறருக்கு செய்வது இல்லை. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்படுவதற்கு? உன்னை ஏமாற்றியவர்களே நம்பிக்கையோடு செயல்படும்போது நீ அவர்களை விட அதீத நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று வருந்தாதே. உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு சிறியதாகப்படும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரியதாக இருக்கும். அவர்களுக்கு சிறியதாக தெரியும் பிரச்சனை உனக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும்.
உன் வாழ்வில் தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதை உன்னால் வெற்றி காண முடியும். தைரியமாகவும் நம்பிக்கையோடும் உன் இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. உன் கடமைகளிலிருந்து ஒரு நாளும் நீ தவறாதே. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ நான் அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும்படி செய்வேன். எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்து விட்டது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் சம்மதமில்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது குழந்தையே. அதிசயம் வந்து கொண்டு இருக்கிறது. என்னை நம்பு. நீ நினைக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நான் விரைவில் நிகழ்த்துவேன். நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டு இருக்கிறது. மகிழ்ச்சியோடு நீ தயாராக இரு. என் அருகில் நீ இருக்கும் பாக்கியம் உனக்கு கிடைக்க வேண்டும். அதன் பிறகு உன்னால் தாண்ட முடியாதது எதுவுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து விஷயங்களும் ஓர் ஒழுங்கிற்கு வந்து நிற்கும். ஓய்வெடுப்பதோ பேசுவதோ நடப்பதோ எந்த வேலையை செய்தாலும் சரி, ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை என்னிடம் கடைபிடித்தால் பக்தன் தான் விரும்பிய மனோரதங்கள் அனைத்திலும் நிச்சயம் நிறைவு பெறுவான். உண்மையை உணர நாம் போராட வேண்டும். இறைவன் எப்போது நமக்கு கேட்டதை கொடுப்பார் தெரியுமா? ஒரு சின்ன கதை. 5 வயது சிறுமி தன் அம்மாவோடு சூப்பர் மார்க்கெட் சென்றிருந்தாள். அங்கே ஒரு முத்து மாலையை பார்க்கறா. அது வேணும்னு தன் தாய்கிட்ட அடம் பிடிக்கிறா. இது அழகா இருக்கு, ஆனா விலை அதிகமா இருக்கே, அது தவிர இது தரமில்லாத பிளாஸ்டிக் மாலை அப்படின்னு சொல்றாங்க தாய். நான் உன்னோட பிறந்த நாளைக்கு அப்பா கிட்ட சொல்லி ஒரு ரியலான ஒரிஜினல் மாலை வாங்கி தர சொல்கிறேன், இது வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க அம்மா. ஆனால் அந்த சிறுமி அழுது பிடிவாதம் செய்து அந்த பிளாஸ்டிக் முத்து மாலையை வாங்கிக்கிறா. அந்த சின்ன குழந்தைக்கு அந்த முத்து மாலை ரொம்பவே ஃபேவரட்டான பொருள். அதை எங்கே போனாலும் தன் கூடவே வச்சிருப்பா. பள்ளிக்கு போகும்போதும் நண்பர்கள் கூட விளையாடும் போதும் படுக்கும்போது கூட தன் கழுத்திலேயே போட்டிருப்பா. பிளாஸ்டிக் மாலையை கழுத்திலேயே போட்டிருந்தா அலர்ஜியால் கழுத்து நிறம் மாறிடும் அப்படின்னு என்னென்னவோ தாய் சொல்லியும் அதை கேட்கல. எப்போதும் அதை பிரிய மனமில்லை அந்த குழந்தைக்கு. அந்த சிறுமியின் அப்பா ரொம்ப அன்பானவர். தினமும் அவர் குழந்தை படுக்க போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு கதை சொல்வார். ஒரு நாள் கதை சொல்லி முடிச்சதும் கேட்டாரு, மகளே என்ன உனக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம்ப்பா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ உன்னோட முத்து மாலையை எனக்கு தரியா அப்படின்னு அப்பா கேட்குறாரு. அது மட்டும் முடியாதுப்பா, நீங்கள் வேற எதுனாச்சும் எடுத்துக்கோங்க, என்னோட பிங்கி பொம்மையை வேணா எடுத்துக்கோங்க, ஆனால் முத்து மாலை மட்டும் நான் தரமாட்டேப்பா அப்படின்னு அந்த குழந்தை சொல்கிறா.
பரவாயில்ல குட்டிமா அப்படின்னு புன்னகையோட பதில் சொன்னாரு தந்தை. இன்னொரு நாள் மீண்டும் கேட்குறாரு, என்ன உனக்கு பிடிக்குமா? ஆமாப்பா, ரொம்ப பிடிக்கும். அப்போ உன்னோட முத்து மாலையை தரியான்னு மறுபடியும் கேட்குறாரு. மறுபடியும் அந்த குழந்தை முடியாதுப்பா, நீங்கள் வேற எதையாச்சும் எடுத்துக்கங்கன்னு அதே பதிலை சொல்கிறா. திரும்ப திரும்ப தந்தை கேட்கும்போது இந்த குழந்தை திரும்பவும் அதே பதிலை தர முடியாதுன்னே சொல்கிறா. சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் தந்தை இரவு கதை சொல்ல வந்தபோது சிறுமி ஒரு தயக்கத்தோட இந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு சிறிய பெட்டியை திறந்து அதிலிருந்து அவளின் விருப்பமான முத்து மாலையை எடுத்து தந்தையின் கைகளில் தரா. அது பழசாகியும் சில முத்துக்கள் உடைந்தும் போயிருந்துச்சு. அதை ஒரு கையில வாங்கிக்கிட்ட தந்தை மறு கையால தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு நீல வெல்வெட் பெட்டியை எடுக்கிறாரு. அதுல உண்மையான முத்துக்களால் ஆன ஒரு அழகிய முத்து மாலை இருக்கு. அவர் அதை தன்னோட எப்போதும் வச்சிருந்தாரு. குழந்தை தன் மலிவான மாலையை தருவதற்காக காத்திருந்த அவரு அதை தந்தவுடன் அந்த உண்மையான மாலையை குழந்தைக்கு கொடுக்கிறாரு. இதை உனக்கு தருவதற்காகத்தாண்டா குட்டி நான் தினமும் அந்த பிளாஸ்டிக் மாலையை கேட்டேன் அப்படிங்கிறாரு தந்தை. இந்த தகப்பன் யாரும் அல்ல, நாம் எல்லோரையும் படைத்த இறைவன். அந்த குழந்தைதான் நாம். ஆமாங்க, இதே போலத்தான் நாமும் நம் வாழ்க்கையில சில மலிவான விஷயங்களை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு கைவிடுறதுக்கு தயாராக இல்லை. அத்தகைய போலியான விஷயங்களை கைவிட்டா இறைவன் உண்மையான நிரந்தரமான நிம்மதியை நமக்கு பரிசளிப்பாரு. நம்முடைய மோசமான பழக்கங்கள், செயல்கள், தீய நட்புகள், உறவுகள் போன்ற எது வேண்டுமானாலும் நம்மோடு மிகவும் பின்னி பிணைந்திருக்கலாம். அவைகளால் நமக்கு பாதிப்புன்னு தெரிஞ்சும் கூட கைவிட கடினமானவைகளாக கூட இருக்கலாம். ஆனால் அவைகளையெல்லாம் விட சிறந்தவைகள் நமக்காக காத்திருக்கிறது. அத்தகைய சிறப்பான ஒன்றை நாம் பெற வேண்டும் அப்படின்னா போலியான மலிவான விஷயங்களை நாம் கைவிடத்தான் வேணும். அன்பே வடிவமான இறைவன் சிறந்த ஒன்றை தராமல் நம்மிடமிருந்து எதையும் எடுத்துக்கொள்வது இல்லை. எனக்கு அறுசுவை உணவை படையலிட்டு நீ திருப்தி அடைவதை விட இல்லாதோர், வாயில்லாத ஜீவராசிகளாகியோருக்கு உணவளிப்பதால் நான் திருப்தியடைந்து உன்னை மிகவும் நெருங்குகிறேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை, உனக்கு மன நிறைவு கிடைக்கும். எப்போது நீ நினைத்தாலும் அப்போதே நான் காட்சியளிப்பேன். வாகனத்தில் வலம் வருவேன், கடைகளிலே காட்சியளிப்பேன். பாடலாக நான் வருவேன், பட்சிகளாய் பறந்து வருவேன், விலங்குகளாய் அருகில் நிற்பேன். கருணையோடு நீ கண்டால் காற்றாக கூட நான் உன் அருகில் வருவேன். என் கஜானா என்றும் உனக்காக நிறைந்தும் திறந்தும் வைத்துள்ளேன். அள்ளிச் செல்ல 1000 பொக்கிசங்கள் இருந்தும் நிலையற்ற ஆசைகளை அள்ளிச் செல்வது ஏன்? உன் மனதை என்னிடம் கொடுத்துவிட்டு நான் கொடுத்ததை வைத்து நீ மகிழ்ச்சியாக இரு தங்கமே.
என்னை நீ சிலையாக நினைத்தாலும் மலை என்று சொன்னாலும் என் பிள்ளையாக உன்னை நான் என்றும் காத்து வருவேன். அமைதி தேடி அங்கும் இங்கும் அலைவதை விட என் ஆலயம் வா. அமைதி, ஆறுதல், அருள் என அனைத்தும் உனக்கு கிடைக்கும். விருந்தினர்கள் என்றால் நம் வீடுகளில் ஏதேதோ விசேஷங்களுக்கு நம் உறவினர்கள், நண்பர்கள் யாவரையும் அழைத்து விருந்து அளிப்போமே. அந்த விருந்தினர்களை இங்கே நான் குறிப்பிடவில்லை. தினமும் சற்றும் எதிர்பாராமல் பசியுடன் வரும் யாரையாவது அழைத்து அவர்களுக்கு உணவளித்துவிட்டு நாம் உண்பதே முறையாகும் என நாம் சாத்திரங்களில் கூறப்படுகிறது. நானா சாந்தோர்கருக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. தினமும் பசியுடன் வரும் ஒருவரை நாம் எங்கே தேடுவது? நடைமுறைக்கு ஒவ்வாத ஒன்றை சாஸ்திரங்கள் கூறுகின்றனவா? பாபா அவருக்கு விளக்கமளித்தார். வேதங்களில் தவறு எதுவும் இல்லை. அதிதி என்றால் ஒரு மனிதனாக மட்டுமல்லாது பிராணிகளாக, பறவைகளாக, வைதீக சடங்குகளை செய்யும் ஏழை பிராமணர்கள் ஆகியோரை அதிதியாக பாவித்து நம்மால் இயன்றதை வழங்க வேண்டும். உன் இருப்பிடத்தை தேடி வந்து உன்னுடன் சாப்பிட உட்கார வேண்டும் என்பது ஆகாது. உன் பூஜை முடிந்தவுடன் உன் கைகளில் உணவை எடுத்துச் சென்று ஏதோ ஒரு மூலையில் வைத்துவிடு. ஒருவர் பின் ஒருவராக அதிதிகள் ஆயிரக்கணக்கில் அவர்களாகவே வந்து அந்த உணவை ருசிப்பார்கள். அவர்கள் யார்? கழுதைகள், நாய்கள், ஈக்கள், எறும்புகள் முதலியன. உனக்கு அவை அதிதிகளாகவே தோன்றவில்லை. ஆனால் அவை அதிதிகளே. ஏனென்றால் அவற்றினுள்ளும் ஈசன் உரைகிறார். ஆரம்ப நாட்களில் பாபா பிச்சை எடுத்து உணவை மசூதியில் பெருக்க வருபவர்கள் நாய்கள், பூனைகள் எல்லாவற்றிற்கும் அளித்துவிட்டே பாபா உண்பார். அதனால் அனைவரும் அதிதிகளே. நீ தினமும் ஏதாவது ஒரு ஜீவனுக்கு ஒரு பருக்கை சோறாவது உணவளித்துப்பார். நீ விரும்பியது நடக்கும். நீ நிச்சயமாக வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நகர்வாய். நான் கூறியபடியே உன் வாழ்க்கையில் நடக்கும்.